பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தை 21. மனிதரின் வழிகளுள் ஒன்றும் ஆண்டவர் கண்களுக்கு தப்புவதில்லை, அவர்களுடைய பாதைகளை எல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஒரே குடும்பமாக ஒரே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றோம். உயிருள்ள தெய்வம், மாட்சிமைமிக்க தெய்வம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனித குலத்தை தேடி வந்து மனிதர்களோடு தங்கி, நம்முடைய மூதாதையர்களோடு தங்கி, அவர்களோடு வாழ்ந்து, அவர்களை ஆசீர்வதித்து, கடவுளுடைய வல்லமையை வெளிப்படுத்தி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து வாழ்ந்தவர் நமது நடுவில் இருக்கின்றார். அவரை விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே காரியங்களை அவர் செய்து உங்களை உயர்த்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை திடப்படுத்துவார். உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் இந்த நாளிலே நிறைவேற்ற அவர் சித்தமாக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்னுடைய தொலைபேசி நம்பரை இந்த ஸ்கிரீனிலே பார்க்கலாம். ஜெப விண்ணப்பத்திற்காக நீங்கள் ஜெபத்திற்காக என்னோடு தொடர்பு கொண்டு நீங்கள் ஜெபிக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். அதே போல் ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் நீங்கள் என்னோடு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை நான் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து உங்களுக்காகவும் நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த விண்ணப்பத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். ஆண்டவருடைய பெயரை போற்றுவோம். ஆண்டவருடைய மகிமையை நாம் கொண்டாடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே இறை வார்த்தையை, மனிதருடைய வழிகளில் ஒன்றும் ஆண்டவருடைய கண்களுக்கு தப்புவது இல்லை. அப்படி என்றால் ஆண்டவருடைய கண்கள் எப்படிப்பட்ட கண்களாக இருக்கின்றதாம் பாருங்கள். சீராக் 29வது அதிகாரம் 19வது இறை வார்த்தை, ஆண்டவரின் கண்கள் கதிரவனை விட 10,000 மடங்கு ஒளி படைத்தவை. ஆண்டவருடைய கண்கள் 10,000 மடங்கு ஒளி படைத்தவையாக இருக்கின்றன.
எனவே நாம் ஆண்டவருடைய கண்களில் இருந்து தப்பிக்கவே முடியாது. அதைத்தான் சங்கீத ஆசிரியர் மிகவும் தெளிவாக பாடுகின்றார். சங்கீதத்திலே அவருடைய அந்த வார்த்தைகளை நாம் கேட்கும் பொழுது உண்மையிலே நமக்குள் ஒரு பயத்தின் ஆவி கடந்து வருகின்றது. நான் எங்கு சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாருங்கள், திருப்பாடல்கள் 139வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. 2-3 வாசித்து பாருங்கள். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர், தொலைவில் இருந்தே துய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர், என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. முழுமையாய் நம்மை அறிந்து காக்கும் கடவுளாக ஆண்டவர் இருக்கின்றார். அவருடைய கண்கள் 10,000 மடங்கு சூரியனை விட ஒளிகள் படைத்தவை. அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூரியனுடைய ஒளியையே நம்மால் தாங்க முடியவில்லை. நான் இருக்கக்கூடிய அந்த அஸ்ஸாம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே 50 டிகிரிக்கு மேல் இருக்கும் இப்போது இருக்கக்கூடிய கால சூழ்நிலையிலே இரவு முழுவதும் மழை பெய்யும், பகல் முழுவதும் கொடுமையான வெயில், தாங்க முடியாது. நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய இடம் மேலே டின் ஷீட் தான், காங்கிரீட் கிடையாது. அங்கு பார்த்து நீங்கள் பார்க்கலாம், இது செவுறு கிடையாது, இது இந்த ஷீட் வைத்து தான் அடைத்து இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு சுவர்களும் இப்படித்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? இங்கு அதிகமாக நிலநடுக்கம் உண்டு. எனவே எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடியதை நாங்கள் வைத்து சந்தோஷமாக இருக்கின்றோம். நான் யாரையும் குறை சொல்லவில்லை. கடவுள் சூரியனை விட 10,000 மடங்கு ஒளி படைத்த கண்களை உடையவர். எனவே கொள்ளையடிக்கிறவனும் உபச்சாரம் செய்கிறவனும் வேசித்தனம் செய்கிறவனும் கடவுளை ஏமாற்ற முயற்சி செய்கிறவனும் கொள்ளை அடிக்கிறவனும் கொலை செய்கிறவனும் மற்றவர்களை ஏமாற்றுகிறவனும் பொய் சொல்கிறவனும் குடி பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கிறவனும் ஒவ்வொருவரும் பாவம் செய்துவிட்டு அது பாவம் என்று உணராமல் இருக்கிறவனும் மற்றவர்களை பாவத்தில் வழிநடத்துகிறவனும் பொய் சாட்சி சொல்கிறவனும் தற்பெருமையோடு அலைகிறவனும் கோபத்தோடு மற்றவர்கள் மீது பொறாமை கொண்டு அலைகிறவனும் ஆண்டவருடைய கரங்களிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆண்டவருடைய கண்கள் வல்லமை படைத்த கண்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 45வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கதிரவன் உதிக்கும் திசை தொடங்கி மறையும் திசை வரை என்னையன்றி வேறு எவரும் இல்லை என்றும் மக்கள் அறியும்படி இதை செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். கதிரவன் தோன்றி கிழக்கே தோன்றி மேற்கே அடையும் வரை அந்த ஒளி எங்கெல்லாம் போகின்றதோ அந்த இடத்தில் வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் உயிரோடு இருந்து இன்னும் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றார். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்றால் அது ஆண்டவர் கொடுத்த பிச்சை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் பெருமை பாராட்டுவதற்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. தற்பெருமையில் அலைவார்கள், என்னிடம் பணம் இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது, எதையும் செய்வேன் என்று. அன்பார்ந்தவர்களே, இரவு தூங்க சென்றவர்கள் காலையில் எழுந்தவர்கள் அநேக பேர் இல்லை. ஒரு நோய் வந்துவிட்டால் எல்லாம் தலைகீழாக மாறி போய்விடும். ஆண்டவருடைய கண்கள் கதிரவனை விட 10,000 மடங்கு, கதிரவனுடைய வெப்பத்தையே தாங்க விட முடியவில்லை, அதை விட 10,000 மடங்கு ஒளி படைத்தவை. எனவே நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவரோடு இணைந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம்முடைய பாதைகளை அறிகின்றார், நாம் செல்லக்கூடிய வழிகளை அறிகின்றார், நாம் எப்படி இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்பதை அவர் அறிந்திருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் விழிப்பாய் இருந்து நம்முடைய இதயத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 23வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். விழிப்பாயிருந்து உன் இதயத்தை காவல் செய், ஏனெனில் அதனின்று பிறப்பவை உன் வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்யும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உம்முடைய இல்லத்தில் உள்ளத்தில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய போக்கை, உன்னுடைய வழிகளை அது நிர்ணயம் செய்யும். எனவே இந்த நாளிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். கடவுள் இந்த வாழ்வை நமக்கு கொடுத்து இருக்கின்றார். நம் வாழ்வுக்கு பாதை காட்டும் தீபமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வந்தார். அவரை தவிர நமக்கு வேறு எந்த தெய்வமும் கிடையாது. அப்படிப்பட்ட தெய்வத்தோடு இருக்கக்கூடிய நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்? பிரியமானவர்களே, உண்மையான வாழ்க்கை வாழ்கிறீர்களா? பொய்யான கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? தினமும் கோயிலுக்கு போய் எப்படியாவது மற்றவர்களை அழித்து விட வேண்டும் என்பதற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவரை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். எனவே அவரோடு நாம் கூட இருக்க வேண்டும். அவரோடு நாம் இல்லை என்றால் இந்த உலகத்திலே எளிதில் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையாக நாம் மாறிவிடுவோம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை அவர் வெளிப்படுத்தும் பொழுது நாம் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி அவரை பற்றி பிடித்து நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்நாள் எல்லாம் ஆண்டவருடைய கிருபை கூட இருக்கும். அதைத்தான் திருப்பாடல்கள் 23:6 சொல்லப்பட்டு இருக்கின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஹல்லேலூயா.
நீங்கள் நெடுநாள் வாழ்ந்திருக்க வேண்டுமே என்றால், ஆண்டவருடைய இல்லத்தில் நிலையாக இருக்க வேண்டுமே என்றால், நீங்கள் ஆண்டவரோடு நடக்க வேண்டுமே என்றால், அவரை முகமுகமாக அந்த 10,000 மடங்கு ஒளிப்படைத்த கண்களை உடையவரை நீங்கள் தரிசிக்க வேண்டுமே என்றால், நீங்கள் இப்பொழுது உங்களை தயார் செய்ய வேண்டும். உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நீங்கள் வாழக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய மகிமையை காண முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் அந்த வாய்ப்பை உங்களுக்கு தருகின்றார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் உமது பிரசன்னத்தை உணர வைத்து உமது திரு சமூகத்திற்கு முன்பாக அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்து ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எங்களை பலப்படுத்தும், நீர் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய பாதையிலே ஒளியாக நீர் கடந்து வந்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே புதிய அனுபவத்தோடு வாழ்க்கையை ஆரம்பிக்க அநேக வாய்ப்புகளை கொடுத்திருந்திருக்கின்றீர். அவை எல்லாவற்றையும் நாங்கள் உதாசீனப்படுத்திவிட்டு ஏனோ தானோ என்று வாழ்ந்த நாட்கள் உண்டு. இந்த நேரத்திலே எங்களை முழுமையாக உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவதாக, உமது கல்வாரி ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திடுவீராக. இதோ இந்த நேரத்திலே கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் உம்மை தேடி வந்து யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை நான் தரிசித்தேன், என் ஆண்டவர் இனி என்னுடைய பாவங்களை நினைவு கூற மாட்டார் என்று சொல்லி பாவத்தை அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் கொடுப்பீராக. அவர்களை நம்பிக்கையில் நிலை நாட்டிடுவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.